வந்து கனகதாரா சோஸ்திரத்தை பாடுறார் ஆதிசங்கரர். பாடி முடிக்கிறதுக்குள்ள இவர் இவர் என்ன நெல்லிக்கனி கொடுத்தாரோ அதே நெல்லிக்கனியா தங்கமா விழுது. இவர் என்ன கொடுத்த அந்த அம்மா கொடுத்தாங்களோ அது கனகமா மாறி மழையா கொட்டுறது வீடு பூரா. எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்போ சொல்றாரு, இந்த கனகதாரா சோஸ்திரத்தை நான் சொல்றது வந்து எல்லாரும் இதை வீடுகளில் படித்தா அவ அவளுக்கு உள்ள கஷ்டங்கள் தீரும். இப்படி படிக்க முடியாத கூட்டு கேளுங்க, தெரியாத கண்ணதாசனுடைய இதே தமிழில் மொழிபெயர்த்திருக்கார் கண்ணதாசன், அதையாவது நீங்கள் தமிழில் பாடுங்க. அவ்வளவு விசேஷம் இருக்குது. கனகதாரா சோஸ்திரம்னு சொன்னாலே அவ்வளவு மகிமை வாய்ந்த விசேஷமான இந்த சோஸ்திரத்தை நீங்கள் வீடுகளில் ஆ அது தமிழில் கண்ணதாசன் சொன்னது, அதை நீங்கள் எல்லாரும் படிச்சுட்டு வந்தீங்கன்னா அம்பாளுடைய மகாலட்சுமி வந்து கண்ணை மூடுன்னு இருந்தால் கூட இந்த பாடலை கேட்டோன்னா கண்ணை திறந்து பார்த்துருவாங்க. இது சத்தியம், ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு. அதனால எல்லாரும் பூஜை பண்ற எல்லாரும் வந்து கனகதாரா சோஸ்திரத்தை படிங்க. அது அம்பாளுடைய ஒரு பரிபூர்ண அனுகிரகம். அப்ப ஆதிசங்கரர் படிக்கும் பொழுதே இந்த அம்மாவுக்கு வந்து அந்த மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்காம தடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பூர்வ ஜென்ம கர்ம வினையை அனுபவிக்கிறாங்க. நீ இதுல தலையிட்டு அவங்களோட இதை கெடுக்காதுங்கிற, எந்த கர்ம வினை இருந்தாலும் அதை நீ அகற்று. அவங்க எந்த கர்ம வினை இருந்தாலும் அகற்று, அடுத்த ஜென்மாவில பாத்துக்க. இப்போ நான் பாடுற பாட்டுக்கு நீ அவளுக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி மன்றாடி கேட்டு இந்த கனகதாரா சோஸ்திரம் மூலமா அம்பாளுடைய அருளை வாங்கி அவளுக்கு கொடுக்குறார். அப்படிங்கும்போது மகான்கள் சொன்ன வேத வாக்கு இதெல்லாம். அதுபடி நம்ம அந்த வீட்டில் இந்த மகாலட்சுமி அஷ்டத்தை பாடிட்டு கனகதாரா சோஸ்திரத்தையும் கேட்டோம்னா மன அமைதி கிடைக்கும். முதல்ல பீஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, மன அமைதி, மனசு தெளிவாயிடும். அப்புறம் நம்ம வந்து அம்பாவிட்ட நேரடியாக நம்ம என்ன பிரார்த்தனைன்னு கேட்டுக்கலாம். அதனால் இது மாதிரி பூஜைகள் பண்ணும் பொழுது மன அமைதியோடு செய்யணும். மன அமைதியோடு செஞ்சால் தான் அந்த பூஜை வந்து நமக்கு பலன் தரும். நம்ம ஒன்று பூஜை இங்கே பண்ணிட்டு வீட்டில் என்ன நடக்கிறதோ அங்கே என்ன நடக்கிறதோன்னு மனசில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பலன் தராது. அதனால் ஒருமைப்பாடோட ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உணவு உறவு வேண்டும். இந்த ஒருமையோட கான்சன்ட்ரேட்.